அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று பத்தாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பௌர்ணமி. இன்று அதிகாலை ரெண்டு மணி முதல் பௌர்ணமி திதி இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்றைக்கி அண்ணாமலையார் ம கிரிவலம் பண்ணிகிட்ருப்பாங்க. இன்றைக்கி ஒரு என்ன சொல்லலாம், அருள் மலைன்னு சொல்கிறது, அருள் வெள்ளம் இன்றைக்கி ஓடிக்கொண்டு இருக்கும் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில். இங்கே வந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் அவருடைய அருள் நிறைந்து கிடைக்கட்டும். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மன நிம்மதி, குடும்ப சந்தோஷம் எல்லாமே நிறைந்து அவங்களுக்கு அருளாக வரும். அதில் நிச்சயம், அதில் சந்தேகமே இல்லை. பௌர்ணமியில் எதுக்கு முக்கியமாக நம்ம சுற்றுறோம் அப்படின்னா, அந்த நிலவு, அந்த நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா அந்த சூரியன், சந்திரன் இந்த ரெண்டோட நிகழ்வு நம்ம பிரபஞ்சத்தில், அதோடு சேர்த்து மற்ற கிரகங்களோட இதெல்லாம் சஞ்சாரம்லாம் செஞ்சு நம்ம வாழ்க்கையை அது வந்து கொண்டு செல்லுது. அதாவது ஜோசியம், ஜாதகம் அப்படின்றத விட இந்த கிரக நிலைகள் முக்கியமாக நம்ம நி சந்திரனோடைய அந்த ஆதிக்கம் தான் வந்து நம்ம லைஃப்பை வந்து வழிநடத்துது. கடல் அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமி அமாவாசை திதிகளில் அலைகள் ஜாஸ்தியாக இருக்கும். இயற்கை முழுக்கவே இந்த விதிக்கு உட்படும், நம்ம மாத்திரம் கிடையாது. அதனால் நம்ம வந்து ஜாதகம் இதெல்லாம் பொய்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து ரொம்ப தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இறை நம்பிக்கையை நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து இதில் போய் டீப்பாக நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து it's a சயின்ஸுன்னு தானே சொல்கிறோம். அதாவது அஸ்ட்ராலஜி வந்து சயின்ஸு தான் சொல்கிறோம். அப்போ அது சயின்ஸே பார்த்திங்கன்னா இப்போ உள்ள சயின்ஸு ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று புதுசு புதுசாக மாறிக்கிட்டே இருக்குது. அந்த இன்றைக்கி கண்டுபிடிச்சது நாளைக்கு இன்னொருத்தர் இல்லைங்கிறாங்க. உலகமே முதல்ல வந்து ஃப்ளாட்டுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க, அப்புறம் வந்து அதை ரவுண்டுன்னு மாற்றினாங்க, அப்புறம் ஒப்ளிக் மாற்றினாங்க. இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அஸ்ட்ராலஜியுமே மனித அறிவுக்கு உட்படுத்தி இந்த பிரபஞ்சத்தோடைய இதை விதிகளையோ இல்லை அந்த சட்டங்களையோ நம்ம கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மனித மூளை வந்து லிமிட்டெடு, இவ்வளோதான் அதால் பண்ண முடியும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி சிந்திச்சு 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 சயின்டிஸ்டெல்லாம் யோசிக்கும் பொழுது ஒரு தெளிவு வரும்.
அதாவது எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்குது. நம்ம மனித மூளையை வச்சு அதை வந்து ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கிறோன்னு கிடையாது. இருக்கிறத ஓ இப்படி இருக்கோ அப்படின்றது தான் நம்ம பண்ணுறோம். அப்போது இந்த அந்த சந்திரனோட மூமெண்ட் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை கொண்டு வரும். அப்போ அந்த புது நிலவு அதுங்கும்போது நல்ல ஒரு முழு நிலவு, அதாவது பௌர்ணமி அப்படிங்கும்போது அதுக்கான வைப்ரேஷன்ஸ், அதுக்கான எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் முனிவர்களே வந்து பௌர்ணமி அன்னைக்கு இறைவனை வந்து வணங்குவதாக இங்கே ஐதீகம். அன்னைக்கு வந்து அவங்க எல்லாருமே கிரிவலம் பண்ணுறதா ஐதீகம். அதனால தான் அன்னைக்கு நம்ம போகும்பொழுது அந்த சித்தர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும், அண்ணாமலையோட கடைக்கண் பார்வையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து பௌர்ணமி அன்னைக்கு முக்கியமாக கிரிவலம் பண்ணுறோம். மீதி நாள் பண்ணக்கூடாதா அப்படின்னா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், எல்லா நாட்களும் பண்ணலாம். ஏன்னா அண்ணாமலையார் என்பது பௌர்ணமி மாத்திரம்தான் வரல இருக்கிறது இல்லை, எல்லா நாளும் இங்கேயே தான் இருக்கார், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார் நம்ம வந்து அவருடைய அருளை பெறணும்னு. நம்ம நினைத்தாலே நமக்கு முக்தி தான். இருந்தாலும் வந்து நம்ம பார்க்குறது அது வேறு இல்லையா? ஒரு செலிப்ரிட்டியை வந்து டிவிலேயோ சினிமாலேயோ பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது நம்ம மனசு எப்படி இதாகும், அந்த மாதிரி தான் இதுவும். நேராக வரும்பொழுது ஆச்சரியம், எதை பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ என்ன இப்படி கூட்டமாக இருக்காங்க, எப்படி இவ்வளோ வராங்க, என்ன இவ்வளோ நம்பிக்கையோடு வந்து சுற்றுறாங்களே அப்படின்ல தான் நமக்கு அந்த அந்த மனசு வந்து நமக்கு இதாகும். இவ்வளோ பேர் வராங்க, நம்ம இவ்வளோ நாள் வராமல் இருந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரிலாம் தோண ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையை பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்கும். சில பேர்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு நடக்க முடியாமல் கூட முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகத்தோடு அதை என்னன்னே தெரியாமல் எவ்வளவோ பேர் புதுசாக வந்து நடப்பாங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்பொழுது எங்கேருந்து வராங்க, எப்படி இது மேலே நம்பிக்கை வந்துச்சு, இங்கே வந்து நிற்கிறாங்களே அப்படின்லாம் தோணும். அது மாதிரி அந்த நம்பிக்கையோடைய மக்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத பார்க்கணுன்னா நீங்கள் ஒரு தடவை கிரிவலம் வந்தே ஆகணும். அவ்வளோ மக்கள் எப்படி இவ்வளவும் பேர் வந்து ஒரு விஷயத்தை நம்புகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இன்று வரைக்கும் நீங்கள் கிரிவலம் பண்ண வரல அப்படின்னா சீக்கிரமாக வருவீங்க, வாங்க. அண்ணாமலையோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அவரை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள், நிச்சயம் அது நடக்கும். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.